கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்கள் குடும்பத்தை நேசிக்கிறார். உங்கள் வாழ்க்கையை நேசிக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் பிரியமுள்ள ஒரு நல்ல தெய்வமாக இருக்கிறார். அவருடைய சமாதானமும் கிருபையும் அவருடைய பாதுகாப்பும் எக்காலத்திலும் உங்களுக்கு கூட இருப்பதாக என்று சொல்லி நான் ஆசீர்வதித்து வாழ்த்தி வரவேற்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல கால வேளையிலே இதோ ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்காக கொடுக்கிறார். எப்படிப்பட்ட வாக்குத்தத்தம் என்று சொன்னால், விண்ணப்பத்தோடும் கண்ணீரோடு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு நல்ல வாக்குத்தத்தமாய் இங்கே கருதப்படுகிறது. இன்னைக்கு அநேகர் ஸ்தோத்திரம், அநேகருடைய வாழ்க்கையில கண்ணீர் தான் அதிகமாக இருக்கிறது. அநேகரை நாம் தனிமையில கூப்பிட்டு விசாரித்து பார்த்தோம் என்று சொன்னால் அவங்க கண்ணீருக்கு அளவே கிடையாது. ஆனால் வெளியில நடமாடுகிற பொழுது மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறது போல காண்பித்து கொள்ளுகிறார்கள். சிரித்த வண்ணமாக புன்னகையோடு இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அநேகர் எப்போ பார்த்தாலும் நம்ம அவரை எப்பொழுது அவர்களை பார்த்து பார்த்தாலும் சரி, பேசி கொண்டிருந்தாலும் சரி, ஒரு புன்னகையோடு இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய தனிமையிலே அவர்கள் வாடுகிற வாட்டத்தை பார்க்கிற பொழுது, அவர்கள் படுகிற வேதனை துக்கங்களெல்லாம் பார்க்கிற பொழுது அவங்க கண்ணீருக்கு அளவு அளவே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, வருமானத்தை குறித்து, கடனை குறித்து, வியாதியை குறித்து இன்னைக்கு அநேகர் தன் இருதயத்திலே புழுங்கி கொண்டிருக்கிறார்கள், க கலங்கி கொண்டிருக்கிறார்கள், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள். அநேக விதங்களிலே ஆண்டவர் சமூகத்திலே விண்ணப்பம் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற உங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட கண்ணீரிலும் கவலையிலும் வேதனையிலும் துக்கத்திலும் இருக்கிற உங்களுக்காக எனக்காக என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த நல்ல நேரத்தில் ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். பாருங்க, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரத்துல அருமையான ஒரு வாக்குத்தத்தம் ஐந்தாவது வசனத்திலே பிற்பகுதியிலே எழுதப்பட்டிருக்கிறது. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடு அநேக வருஷம் கொட்டுவேன் என்று அருமையான கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலியமாக எசேக்கியாவுக்கு சொன்ன அதே வாக்குத்தத்தத்தின்படி இன்னைக்கு அநேக காரியங்களிலே துக்கத்தோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கைக்கு கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பங்களை இன்றைக்கு கேட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த நல்ல பகல்கால வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த தருணமாய் இருந்தாலும் சரி, என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகளே மகனே, என் அன்பு மகனே மகளே, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான நல்ல வாக்குத்தத்தத்தின்படி உங்கள் விண்ணப்பம் நிச்சயமாய் கேட்கப்பட்டிருக்கிறது. உங்கள் விண்ணப்பத்திற்கு கர்த்தர் நிச்சயம் பதில் கொடுப்பார். உங்கள் கண்ணீரை கண்ட தேவன் நிச்சயமாய் உங்கள் கண்ணீரை துடைப்பார். எப்பேற்பட்டதான சூழ்நிலைக்காக நீங்கள் கண்ணீர் வடித்தாலும், எந்த கஷ்டத்துக்காக எந்த பிரச்சனைக்காக கண்ணீர் வடித்தாலும் சரி, விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்தாலும் சரி, உங்களுடைய எல்லா அனைத்து விண்ணப்பங்களும் கேட்கப்பட்டு உங்களுடைய அனைத்து கண்ணீரும் துடைக்கப்பட்டு கர்த்தர் உங்களுக்கு நல்ல நன்மையான ஈவுகளை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தின்படி எப்படி எசேக்கியாவை கர்த்தர் பதினைந்து வயது வருடங்கள் கூட்டி கொடுத்து அவருடைய கண்ணீரை துடைத்தாரோ, அவருடைய விண்ணப்பத்தை கேட்டாரோ, அதே தெய்வம் இந்த நல்ல கால வேளையில உங்களுடைய கண்ணீரையும் துடைக்கும் வண்ணமாய், உங்கள் விண்ணப்பத்தை கேட்கும் வண்ணமாய் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். நிச்சயமாய் உங்களுக்கு நன்மையான ஈவுகளை கொடுத்து உங்களுடைய எல்லா காரியங்களிலிருந்தும், எல்லா போராட்டத்திலிருந்தும், எல்லா பிரச்சனையிலிருந்தும் உங்களை விடுதலை ஆக்கி ஒரு தெய்வீக சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஒரு நல்ல பாதுகாப்பையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார். ஆமென்.